ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தரலாம். கோபியை பார்க்க ராதிகா வந்து வந்திருக்காங்க. நாளைக்கு வந்து நீங்கள் வீட்டுக்கு வர முடியுமா, மயூக்கு வந்து பர்த்டே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு கோபி வந்து சொல்கிறாங்க, நாளைக்கு வந்து இனியாவோட டான்ஸ் காம்படிஷன் ஷூட் இருக்கே, அதுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டான்ஸ் காம்படிஷன் ஷூட்டா எங்கே நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பூந்தமல்லியில் ஒரு ஸ்டூடியோ அப்படின்றாங்க. பூந்தமல்லியா, ரொம்ப வந்து டிஸ்டன்ஸ் ஆச்சே, எப்படி நீங்கள் வந்து அங்கே போய் அவ்வளோ நேரம் உங்களால் ட்ராவல் பண்ண முடியுமா? ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருக்குல்ல, அங்கே வேறு நிறைய லைட்ஸு, ரொம்ப டைம் எடுக்கும், உங்களுக்கு வந்து சவுண்ட் டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கும், அது வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்ல ராதிகா, நான் மேனேஜ் பண்ணிப்பேன், நான் ஒன்று பண்ணுறேன், அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்காக வேணால் நான் வந்து மயுவை பார்க்க வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ராதிகாவுக்கு இருந்தாலும் கன்வின்சிங்காக இல்லை, ராதிகா வந்து சொல்கிறாங்க, மயுவை பார்க்க போகிறத பற்றி கூட இல்லை, டான்ஸ் காம்படிஷனுக்கு அவசியம் நீங்கள் போயே ஆகணுமான்னு மட்டும் யோசிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனியா முன்னாடியே இதெல்லாம் பேசுறதுனால இனியாவுக்கு வந்து ஒரே ஆத்திரமா இருக்கு. உடனே வந்து கோபி வந்து சொல்றாங்க, இல்ல நாளைக்கு தான் வந்து டிவியில டெலிகாஸ்ட் ஆக போற ஷூட் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க, மா இனியா வந்து என் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறா, இனியாவோட ஆசை தானே எனக்கு வந்து முக்கியம், அவளோட குழந்தையோட ஆசையை வந்து நான் நிறைவேற்ற வேண்டாமா அப்படின்ட்டு கோபி வந்து சொல்றாங்க. நான் உங்களை போக வேணாம்னு சொல்லி சொல்லலையே, போகணுமான்னு யோசிச்சுக்கோங்கன்னு தானே சொல்றேன் அப்படின்னு ராதிகா வந்து சொல்றாங்க. கரெக்டா அப்ப கரெக்டா பாட்டி வேற வந்து உட்காடுறாங்களா. பாட்டி வந்ததுமே என்னவா, எதுக்கு இப்போ இங்க வந்திருக்கா, எத்தனை தடவை சொன்னாலும் அவளுக்கு வந்து தெரியாதா அப்படின்ட்டு கேட்குறாங்க. உடனே வந்து நான் கோபியை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பார்த்தாச்சுல்ல, கிளம்ப வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கோபி இருந்தாலும் நான் சொன்ன விஷயத்த கொஞ்சம் வந்து யோசிச்சு பாருங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து கிளம்புறாங்க. உடனே வந்து டாடி நான் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து பின்னாடியே வராங்க. பின்னாடியே வந்து ராதிகா வந்து கூப்பிடுறாங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்றாங்க. வந்து நின்னதுமே என்ன இனியா அப்படின்ட்டு அவங்க பொலைட்டாக தான் கேட்குறாங்க ராதிகா. எதுக்கு என்னையும் என் டேடியும் வந்து பிரிக்க பார்க்குறீங்க அப்படின்றாங்க. நான் வந்து உன்னையும் உன் டேடியும் பிரிக்க பார்க்குறேன், நான் என்ன சொல்கிறேன் நீ அப்படின்னு சொல்லி சொன்னதும், பின்ன என் காம்படிஷனுக்கு வந்து வர வேணாம்னு சொல்லிட்டு மயு பர்த்டேக்கு வந்து வர சொல்லி சொல்கிறீங்க, அதுக்காக தானே ஒரு அவங்களோட இன்டென்ஷனாக நீங்கள் வந்து பேசிட்டு இருந்தீங்க, அப்பா வந்து என்னோட இது காம்படிஷனுக்கு வந்து வரக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னதும், இனியா புரிஞ்சுக்கோ, அவருக்கு ஏற்கனவே வந்து உடம்பு சரியில்லை, இப்போ வந்து ஷூட்டிங்கன்னா அது வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலலாம் முடியாது, நைட்டு வரைக்கும் கூட அது வந்து போயிட்டுருக்கும், அங்கே வந்து சவுண்ட் அதிகமாக இருக்கும், லைட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும், அது வந்து உங்கள் அப்பாவுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னது. சும்மா இதெல்லாம் சொல்லாதீங்க, நாளைக்கு தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டான்ஸ் ஷூட்டு, அதுக்கு வந்து என் டேடி வந்து வரணும்னு ஆசைப்படுறது தப்பா, மயு பர்த்டேக்கு வர வைக்கிறதுக்காக தானே நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, ஆ என்ன இருந்தாலும் வந்து நானும் மயுவும் ஒன்றா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மயூக்கும் அவர் தானே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்ல, டக்குன்னு இனியா வந்து என்ன சொல்லிடுறாங்க, இல்லை அது அப்படி கிடையாது, நான் தானே அவர் வந்து பெத்த பொண்ணு, மயு வந்து அப்படி இல்லை இல்லை, அப்போ வந்து அவர் எனக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்கணும், அதில் உங்களுக்கு வந்து பிடிக்கல, உங்களுக்கு வந்து பொறாமை, அதனால தான் நீங்கள் வந்து என்னோட டான்ஸ் ஷூட் பார்க்குறதுக்கு டேடி வந்து வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்றாங்க. இதோ பாரு இனியா, நான் அந்த இன்டென்ஷன்லலாம் வந்து சொல்லவே இல்லை, நீயா வந்து ஏதாவது நினச்சிக்காது அப்படின்றாங்க. நான் ஒரு விஷயம் சொல்லவா, தயவு செஞ்சு நீங்கள் வந்து எங்கள் டேடி விட்டு போயிடுங்க, தூரமாக தள்ளி போயிடுங்க. வேணா ஒன்று பண்ணுங்களேன், நீங்கள் வேணா என்னோட டேடியை வந்து டைவர்ஸ் பண்ணிடுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனியா இந்த பேச்செல்லாம் நீ பேசக்கூடாது, என்ன வார்த்தை சொல்கிற நீ, டைவர்ஸ்லாம் நீ வந்து சொல்லிட்டு இருப்பியா அப்படின்றாங்க. இந்த வயசுலலாம் நீ இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. அதுக்கு இனியா சொல்கிறாங்க, இதை விட சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா அம்மா டைவர்ஸ் பண்ணுறதை நான் வந்து பார்த்துட்டேன். எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா டைவர்ஸ் பண்ணும்போது எங்கள் அம்மா வந்து ஹோம் மேக்கராக மட்டும்தான் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து எதுவுமே வந்து தெரியாது. அப்படி இருந்தும் அவங்க வந்து அதுலேருந்து மீண்டு வந்து அது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன, உங்களுக்கு தான் ஜாபு எல்லாமே இருக்கே, அப்போ நீங்கள் தாராளமாக வந்து என் டேடியை வந்து டைவர்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் பாட்டிக்கு நீங்கள் வந்து போகலாமே. எங்கள் அம்மாவே அவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து மேனேஜ் பண்ணி வந்துட்டாங்க, உங்களுக்கெல்லாம் என்ன சொல்லவா வேணும், நீங்கள் பேசாமல் எங்கள் டேடியை விட்டு விலகி போயிடுங்க. இப்போ தான் நாங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கோம், டேடிக்கும் எங்களோட இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு, உங்களுக்கே அது வந்து புரிய மாட்டேங்குது. எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் எங்கள் அப்பாவை பிடிக்காமலாம் கிடையாது, எங்கள் அம்மா வந்து உங்களை ஃப்ரெண்டாக நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து டேடியை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் எங்கள் அம்மா வந்து யோசிச்சுட்டு உங்களுக்காக எங்கள் அம்மா வந்து விலகி நிற்கிறாங்க. அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? இப்போ நீங்கள் வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு விலகி போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே சரியாக போயிடும், முன்ன மாதிரி எங்கள் குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கு அது புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே ராதிகாவுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி அப்செட் ஆகி கோவம் வந்துடுது. வீட்டுக்கு விறுவிறுன்னு வராங்க. வந்ததுமே கமலா வந்து கேட்குறாங்க, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு, அவருக்கு உடம்பு பரவாயில்லையா அப்படின்றாங்க. அவருக்கு என்ன, அவர் சந்தோஷமா நல்லா தான் இருக்காரு, ஆனா நான் தான் ஒவ்வொரு தடவையும் அங்கே போயிட்டு அசிங்கப்பட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ராதிகா வந்து டக்குன்னு வந்து ஃபோன் பண்றாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் இன்னும் டூ டேஸ்ல வீடை வந்து காலி பண்றேன் அப்படின்றாங்க. என்னம்மா திடீர்னு இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, இல்லை நீங்கள் வேற யாருக்காவது வீடை வந்து விட்டுக்கோங்க, இதுதான் என்னோட ஃபைனல் டெசிஷன் சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இப்போ எதுக்கு வீடை காலி பண்றேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் போது, அங்கே என்னெல்லாம் நடந்ததுன்னு தெரியுமா உனக்கு, நான் போனாவே என்னை ஏதோ எதிரே பார்க்குற மாதிரி வந்து அவங்க வந்து பார்க்குறாங்க. அது இல்லாமல் அவங்க அம்மா என்ன பேச்சு பேசுறாங்க, இனியா என்ன பேச்சு பேசுறா, அதுலயும் இனியா இன்னைக்கு ரொம்ப பேசிட்டு அப்படின்றாங்க. அப்படி என்ன சொன்னா அப்படின்னு சொல்லும் போது, அவங்க அப்பா வந்து நான் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு என் பாட்டிக்கு நான் வந்து போறதா, அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து அவங்க குடும்பத்தோட நல்லா சந்தோஷமா இருப்பாங்களா அப்படின்றா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொன்னது உடனே கமலா கோவம் வந்துடுது. ஓ அவளுக்கு அவ்வளோ வாய் வந்துடுச்சா, இப்பயே போய் அவள் பல்ல தட்டி கையில கொடுத்துட்டு வரேன் பாரு அப்படின்றாங்க. நீ ஒன்றும் எங்கேயும் போவேணாம், போயிட்டு மறுபடியும் நீயும் வந்து அசிங்கப்பட்டுட்டு வரப்போறியா, வேண்டாம், நம்ம முதல்ல இங்கேருந்து கிளம்பிடுவோம், நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். இனியா சொன்னது கரெக்டு தானே, அவங்க அம்மாவாலேயே வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஏன் உங்களால் இருக்க முடியாதான்னு அவன் என்னை பார்த்து கேட்குறா, ஏன் என்னால் இருக்க முடியாதா, இனிமேல் நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், என் பொண்ணுக்காக மட்டும்தான் நான் வாழ போகிறேன், எனக்கு மயு மட்டும் போதும், வேற யாருமே வந்து தேவையில்ல, அங்கே இருக்கிறது தான் அவருக்கு சந்தோஷம்னா தாராளமாக அவர் வந்து அங்கேயே இருந்துட்டு போகட்டும், முடிவு பண்ணா பண்ணது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கமலா வந்து நீ அவசரப்படுற ராதிகான்றாங்க. நான் நல்லா யோசிச்சு தான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து கிச்சனில் சமைச்சிட்டு இருக்காங்க. ஜெனி செல்வி எல்லாம் இருக்காங்க. அப்போ கோபி வந்து வராரு. வந்துட்டு பாக்யா உன்னோட சமையல் வாசம் தான் என்னை வந்து கிச்சனுக்கு வந்து இழுத்துட்டு வந்துருச்சு அப்படின்ட்டு சாப்பாடை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. பாக்யாவுக்கு வந்து கடுப்பாயிடுது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்றாங்க.
ஆ நல்லா இருக்குன்னு தானே சொல்கிறேன், நீ சமைச்சது சூப்பராக இருக்கு பாக்யா அப்படின்றாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் வந்து ட்ராமா பண்ணிட்டு இருக்கீங்க? தேவையில்லாமல் வந்து எனக்கு காஃபி போட்டு தர்றது, நான் சமைச்சதை சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்கிறது, வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி பேசுறது, இதெல்லாம் நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நான் ஒன்று சொல்லவா, தயவு செஞ்சு நான் இருக்கிற தசை பக்கமே நீங்கள் வந்து வராதிங்க. அதுவும் நான் வந்து கிச்சனில் எனக்கு பிடிச்சவங்களுக்காக நான் எல்லாமே செஞ்சுட்ருக்கேன். நான் சந்தோஷமாக இருக்கிற இடமே இதுதான். இங்கேயும் வந்து என் கண்ணு முன்னாடி வந்து நிற்காதீங்க. அதுவும் இங்கே வரவே வேணாம்னு சொல்லலை, நான் இருக்கும்போது நீங்கள் வந்து வராதிங்க. ஏதோ வந்து அத்தை சென்டிமெண்ட்டாக பேசி என்னை லாக் பண்ணிட்டதுனால தான் நீங்கள் இருக்கிறத வந்து நான் இங்கே சகிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன். வேற வழி இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து என் கையை வந்து கட்டி போட்டுட்டாங்க. அதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்க பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து கோபியை திட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இல்லை பாக்யா, நான் உனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல, நான் தான் சொன்னேனே சாப்பாட்டு வாசனை என்னை இங்கே வர வச்சுச்சு, அதனால தான் வந்தேன் அப்படின்ட்டு அவர் பாட்டிக்கு அவர் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சார் நிஜமாவே அதுக்காக தான் வந்தீங்களா அப்படின்ட்டு செல்வி வந்து கேட்க, செல்வி உனக்கு வேற வேலை இல்லையா? நானும் பார்த்துட்டே இருக்கேன், எல்லா வேலையும் பாக்யா தான் செய்கிறா, பார்த்தா நீ வந்து வேலை செய்கிற மாதிரியே தெரியல, வாய் பேச்சு மட்டும்தான் பேசுறதுக்காகவே நீ இங்கே வர போல இருக்கு, அதுக்கு வந்து சம்பளம் வேற வாங்குறியா அப்படின்றார் கோபி. ஆ அதான் நீங்கள் சொல்லிட்டீங்களே சார், இனிமேல் எல்லா வேலையும் பம்பரமாக சுற்றி சுற்றி நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்த்து கரெக்டாக அந்த ஹவுஸ் ஓனர் வந்து கோபி கால் பண்ணுறாங்க. சார் என்ன சார் இதெல்லாம், திடீர்னு உங்கள் ஒய்ஃப் வந்து கால் பண்ணி வீட்டை காலி பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்ரிமெண்ட்டில் ஆல்ரெடி இருக்குல்ல, வீடு காலி பண்ணுறதா இருந்தால் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படி நீங்கள் திடீர்னு காலி பண்ணிட்டு போனால் அப்புறம் நான் எப்படி அட்வான்ஸ்லாம் திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்றாங்க. அப்படியா அப்படியா சொன்னால் நான் என்ன ஏதுன்னு பேசுகிறேன், நீங்கள் ஒன்றும் இது பண்ணாதீங்க, அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டு உடனே கோபி வந்து ராதிகாவுக்கு வந்து கால் பண்ணுறதுக்காக வெளியில் வந்து போகிறாரு. ஒரு சின்ன ப்ராப்ளம் பாக்யா, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆண்டி என்ன ஆண்டி இதெல்லாம் அப்படின்றாங்க ஜெனி. என்ன பண்ணி தொலைக்கிறது அந்த பாட்டினால தான் எல்லாமே அப்படின்னதும், ஆண்டி நான் சொல்கிறத கேளுங்க, இந்த மாதிரி வந்து பாட்டி பண்ணுற இந்த சென்டிமெண்டல் பிளாக்மெயில்க்கெல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க, அவங்க வந்து எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணுறாங்க, நீங்கள் அதெல்லாம் காதில் வந்து வாங்காதீங்க ஆண்டி அப்படின்னு ஜெனி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து கோபி வந்து ராதிகா கால் பண்ணுறாங்க. ராதிகா காலை வந்து கட் பண்ணி விடுறாங்க. மறுபடியுமே வந்து கால் பண்ணுறாங்க. இப்போ எதுக்கு எனக்கு கால் பண்ணுறீங்க அப்படின்னு ராதிகா வந்து திட்டுறாங்க. ஏ ராதிகா என்னது இது, இப்போ தானே இங்கே வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போனேன், நல்லா தானே பேசிட்டு போனேன், அதுக்குள்ளார உனக்கு வந்து என்ன ஆச்சு, ஏன் வந்து இந்த மாதிரி ஹவுஸ் ஓனர் கா கால் பண்ணி நீ வந்து வீடை காலி பண்ண போற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு இல்லையா, இப்போ எதுக்கு டக்குன்னு வீடை வந்து காலி பண்ணணும், என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்லாம் கேட்குறாங்க. ஏன் எதுக்கு நான் எதுக்கு உங்ககிட்ட வந்து சொல்லணும், அது வந்து என்னோட முடிவு அப்படின்றாங்க ராதிகா. சரி சரி ஓகே, முதல்ல இங்கே நீ கிளம்பி வா, இங்கே வந்து எதுனாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பாட்டி அதுக்குள்ளார வந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்றாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீ கிளம்பி வா ராதிகான்றாங்க. எதுக்கு நான் மறுபடியும் மறுபடியும் அங்கே வந்து அவமானப்படவா அப்படின்றாங்க. அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் தான் இங்கே இருக்கல, நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து கிளம்பி அங்கே வந்து வராங்க. பார்த்தா ஹாலில் வழக்கம் போல் பர்மனெண்ட்டாக அது அவங்க இடம் மாதிரி ஆகி போயிடுது. பாட்டி, செழியன், இனியா, கோபி நாலு பேரும் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு ராதிகா, ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணுற, எதுக்கு வந்து வீடு காலி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட வந்து சொல்லியிருக்க அப்படின்னதும், வேற என்ன நான் வந்து எதுக்கு அந்த வீட்டில் வந்து இருக்கணும் அப்படின்னதும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்காக தானே அந்த வீடை வந்து நம்ம ரெண்டுக்கு எடுத்தோம் அப்படின்றாங்க. ஆமாம், வாழ்றதுக்காக தான் எடுத்தோம். ஆனால் இப்போ அங்கே நான் மட்டும் தானே இருக்கேன், நீங்கள் வந்து இல்லையே, நீங்கள் வரப்போகிறதும் கிடையாது, அதுக்கப்புறம் எதுக்கு அந்த வீடு, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா ஹாலுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. ராதிகாவுக்கும் கோபிக்கும் இந்த மாதிரி கான்வர்சேஷன் நடக்கும்போது நாளைக்கு என்ன நடக்குதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.